Facebookல சாதாரண போஸ்ட் போட்டது குத்தமாயா, அதுக்குன்னு என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே. இப்படி வந்து S V Shekher அவர்கள் புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். 2018 வந்து என்ன ஆச்சுன்னா, S V Shekher அவர்கள் வந்து Facebookல ஒரு பெண் பத்திரிகையாளர்களை பத்தி தவறான கருத்துக்களை பரப்பி ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் பல பேர் வந்து S V Shekher அவர்கள் மேல பல பதிவுகள் கீழே வழக்கு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி பெண்களை பத்தி அவதூறு வந்து பரப்பியிருக்காரு, இவரை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் S V Shekher அவர்களே என்ன வந்து பண்ணியிருந்தாருன்னா, ஆமா நான் தெரியாம பண்ணிட்டேன், இந்த மாதிரி தவறான கருத்துக்களை வந்து பரப்பியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே மன்னிப்பு கேட்டு மனு தாக்கல் வந்து பண்ணிட்டாரு. ஆனா இந்த மாதிரி அவரே மன்னிப்பு கேட்டாலுமே கூட பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல இல்ல இந்த விஷயத்த நாங்க சும்மா விட மாட்டோம், S V Shekher அவர் மேல போட்டிருந்த வழக்கை வந்து நாங்க ரத்து பண்ண விட மாட்டோம், இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த S V சேகரோட வழக்கை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்க. எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அவங்களோட வழக்குகள்லாம் வந்து விசாரிப்பாங்க பாத்தீங்களா, அந்த நீதிமன்றத்துக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்க. அந்த நீதிமன்றத்திலையும் பல கட்டமா வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடந்து முடிஞ்சு இன்னைக்குதான் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. இதுல என்ன தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்கன்னா, இந்த மாதிரி S V Shekher அவர்கள் வந்து தவறான கருத்துக்களை வந்து பரப்புனனால அவருக்கு வந்து ஒரு மாசம் சிறை தண்டனையும் 15,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்ப S V Shekher அவர்கள் வந்து ஒரு மாசம் சிறையில தான் வந்து இருப்பாரா, அவருக்கு வந்து தண்டனை கிடைச்சிருமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அவர் வந்து ஜெயிலுக்குலாம் வந்து போக மாட்டாருங்க. ஏன்னா அவர் என்ன வந்து பண்ணிட்டாருன்னா, இந்த 15,000 ரூபாய் ஃபைன் அமௌண்ட்டை வந்து கட்டி சோ இந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துல வந்து மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப தண்டனை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் வந்து விசாரணை பண்ணி அப்புறம் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்றது அப்புறம் தான் நமக்கு வந்து தெரியும். சோ இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களே குறை சொல்லிட்டு இருப்பீங்க, அவர் வந்து நாணயமான மனுஷன் கிடையாது, அவர்லாம் எலெக்ஷன்ல நின்னா இவ்வளவு ஓட்டுகள் விழுகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களை வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருப்பீங்களே, இப்போ உங்களோட நிலைமை என்ன இருக்குன்னு பாத்தீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாதம் சிறை தண்டனை தீர்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க, இனிமேலாச்சும் அண்ணாமலை அவர்களை பத்தி பேசாம இருங்க, கொஞ்சம் சூதானமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா S V Shekher அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெரியும், எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணி சும்மா போஸ்ட் போடுறது, வீடியோஸ் வந்து போடுறதுன்னு சொல்லிட்டு இது மாதிரிதான் அதிகமா வந்து பண்ணிட்டு இருப்பாரு. சோ இதனாலதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.